தாயே பராசக்தி ஈஸ்வரி பரமேஸ்வரி நாகசக்தி ஓம் சக்தி ஓங்கார சக்தி மகாசக்தி மகாதாயீஸ்வரி பரமேஸ்வரி புத்தம்மா நாகம்மா நாகலோகம் விட்டிறங்கி வந்து நல்ல குறி சொல்லிடமா நல்ல வாக்கு கொடுத்திடமா. வணங்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும், அதாவது இந்த காணொளி பார்த்துட்டு இருக்கிற அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் அவர்கள் உள்ள கஷ்டங்களை உன்னிடத்துல சொன்னால் கண்டிப்பாக நீ இறங்கி வந்து அந்த கஷ்டங்களை நிவர்த்தி செஞ்சு கொடுக்கணும். தாயே பராசக்தி ஈஸ்வரி பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிசக்தி மகாசக்தி நாகசக்தி நாகசக்தி கோட்டை மேட்டில் அமர்ந்திருக்கும் இந்த புத்தம்மா நாகம்மா நாகதேவி அம்மா நாகசக்தி தாயே. அதாவது மக்களே, உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் ஒரு ரூபா நாணயம் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில முடிந்து அந்த ஒரு ரூபா நாணயத்தை உங்களுடைய என்ன வேண்டுதல், உங்களுடைய கோரிக்கை என்ன, உங்களுடைய கஷ்டங்கள் என்ன, உங்களுடைய அதாவது நமக்கு எந்த விதமான கோரிக்கையாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு ரூபா முடியும் போது அந்த கஷ்டங்களை விலக்கி கொடுக்கணும் தாயேன்னு சொல்லி இந்த நாகசக்தி அம்மனை மனமாற பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த ஒரு ரூபாய் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு உங்களுடைய சாமி ரூம்லேயோ போட்டோ சாமி போட்டோக்கிட்டே வச்சு மாமூலாக நீங்கள் எப்பெல்லாம் சாமி கும்பிடுவீங்களோ வீட்டில் அப்போதெல்லாம் இந்த அம்மனை நினச்சி வணங்கி வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். அந்த கோரிக்கை நிறைவேற்றின பின்னாடி அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கொண்டு வந்து இந்த அம்மனுக்காக காணிக்கை செலுத்துங்க. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றணும்னு சொல்லி நம்ம நிறையா அம்மனை பிரார்த்தனை நம்ம தாய்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். அது எப்படியாப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, திருமண தடையாக இருந்தாலும் சரி, புத்திர பாக்கியமாக இருந்தாலும் சரி, இல்லை மற்றபடி நில பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வீட்டு பிரச்சனையாக இருந்தாலும், குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, எல்லா வித பிரச்சனைக்கும் தீர்வுன்னு ஒன்று இருக்குது. அந்த தீர்வு கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வத்தை மனமாற வேண்டிக்கிட்டு நம்ம நாகசக்தியம்மனை வேண்டி ஒரு ரூபா நாணயத்தை ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு வைங்க. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி தருவாங்க இந்த அம்மா அப்படின்னு நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக நிறைவேற்றி தருவாங்க. உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றின பண்ண அந்த ஒரு ரூபாய் அந்த அம்மனுக்கு கொண்டாந்து செலுத்துங்க, போதுமானது. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றணும்னு நம்ம நாகசக்தியம்மனை பிரார்த்தனை செய்கிறோம். அனைத்து ஆன்மீக உறவுகளும், அதாவது நீங்கள் வேண்டிக்கக்கூடிய வேண்டுதலை பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி நாகசக்தி அம்மா ஓம் சக்தி ஓங்கார சக்தி புத்தம்மா நாகம்மா நாகதேவியம்மா நாகலோகம் விட்டிறங்கி வந்து உன்னுடைய பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களுக்கு, அனைத்து மக்களுக்கும் எந்தவித குறை இருந்தாலும் அத்தனை குறைகளையும் நிறைவேற்றி கொடுக்கணும் தாயே ஈஸ்வரி பரமேஸ்வரி நாகசக்தி நாகசக்தி ஓம் சக்தி ஓங்கார சக்தி மகாசக்தி மனம் இறங்கி வந்திடமா மாற்றங்களை தந்திடமா மக்களுக்கு தாயே ஈஸ்வரி பரமேஸ்வரி அம்மா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி. எல்லாம் தரிசனம் பண்ணிக்கோங்க.
நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி கொடுப்பாங்க அந்த தாய். நம்பிக்கையோடு செய்யுங்க. அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம்.